நம்ம சுபத்ரா அம்மா வந்து ரொம்ப அதிரடி பண்ணுறாங்க. ஸ்ரீஜாவோட வந்திருக்கிற மாமா வந்து போலியானவர்னு தெரிஞ்சிருச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. V7 சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இசை வந்து கேட்குறாங்க, என்னது ஸ்ரீஜாவோட மாமாக்கு இவர் எதுக்கு பணம் தரணும்? சரியா ஸ்ரீஜாவோட மாமா கிட்டே கேட்டால் சொல்ல மாட்டாங்க, இவங்க கிட்டே கேட்கலான்னு சொல்லிட்டு, சார் எனக்கு ஒரு ஒத்தாசை பண்ண முடியுமா? சொல்லுங்கம்மா, என்ன உதவி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, இல்லை இப்போ ஒருத்தர் உங்களுக்கு பணம் கொடுத்தாருல அவர் யார் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைம்மா எதுக்குமா அதெல்லாம், தயவு செஞ்சு சார்னு சொல்லிட்டு இவங்களும் கொஞ்சம் வந்து பணம் கொடுக்குறாங்க. சொல்கிறம்மான்னு சொல்லிட்டு இவங்க உண்மையிலேயே ஸ்ரீஜாவோட மாமா கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட ஒய்ஃபாக இங்கே ஒருத்தவங்க வந்திருக்காங்களே, அது இவங்களோட மனைவியும் கிடையாது. அச்சச்சோ என்ன சொல்கிறீங்க? இவங்களோட உண்மையான மனைவி பேர் ஒரு பேரை வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து இசை வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, அப்படியா சார் எனக்காக ஒரே ஒரு உதவி சார், தப்பாக நினச்சிக்காதீங்க, இவரோட மனைவி பேர் ஒன்று சொன்னீங்களே, அவங்களோட மொபைல் நம்பர் மட்டும் எனக்கு கிடைக்குமான்னு சொல்லி கேட்குறாங்க. சரிம்மா நோட் பண்ணிக்கன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல அப்படியே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்பர் எல்லாத்தையும் நோட் பண்ணிடுறாங்க. சரி சார் ரொம்ப சந்தோஷம், இந்த உதவியை என் வாழ்க்கையில் நான் மறக்கவே மாட்டேன், நீங்கள் இவ்வளோ பெரிய திருப்புமுனையாக வந்து அமைச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இசை வந்து அவங்க ஒரிஜினல் ஒய்ஃபுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. யார் நீங்கள்? நீங்கள் இவரோட மனைவி தானே? ஆமாம், எல்லாம் ஓகே தான். அவர் இங்கே வேறு ஒருத்தர் தான் மனைவின்னு சொல்லியிருக்காங்க. என்ன ஏதுன்னு தெரியல, நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும், உங்ககிட்ட தகவல் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு பணம் வேறு கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல எல்லா உண்மையும் போட்டு உடைக்கிறாங்க. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா சரி வராது, நீங்கள் வந்து தட்டி கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, அந்த மனுஷன் இப்படியெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானா? மேடம் நீங்கள் வர்றது யாருக்கும் தெரியாமல் இருக்கட்டும், அப்போ தான் உங்கள் புருஷனை வந்து கையும் களவுமா வந்து பிடிக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மட்டுக்கு வேக வேகமாக வராங்க. யாரும்மா எனக்கு ஃபோன் பண்ணது? மேடம் நீங்கள் வந்துட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, எங்கே இருக்கீங்க? நான் பொண்ணு மாப்பிள்ளை பேர் போட்டிருக்கல போர்டு, அது பக்கத்தில் தான் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கேன், நானும் அங்கே தான் இருக்கேன், நீங்கள் தான் அவரோட ஒய்ஃபா அப்படின்னு சொல்லும்போது, ஒரு நிமிஷம் நீங்களே தூரத்துலேருந்து பாருங்கள் அவங்க ரெண்டு பேரும் என்னென்னலாம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. ஏய் ஸ்ரீஜாவோட மாமாவையும் அத்தையும் கூப்பிடுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே இசை வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. உங்கள் ஹஸ்பண்டும் இன்னொரு லேடியும் தான் போவாங்கன்னு சொன்னோன்னே அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் போயிட்டுருக்காங்க. தாம்பூல தட்டு இதெல்லாம் மாற்றலான் இருக்கிறப்ப சபையில் கொஞ்சம் சடங்கெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு, அதெல்லாம் வந்து அவங்க ரெண்டு பேரும் செஞ்சிட்ருக்காங்க. அப்போன்னு பார்த்து நிறுத்துங்க அப்படின்னு அந்த இடத்துல ஒரு வாய்ஸ் வந்து கேட்குது. என்னது நம்ம பொண்டாட்டியோட வாய்ஸாக இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்த உடனே, என்னையா என்ன காரியம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம சுபத்ரா அம்மா சிந்தாமணிலேருந்து எல்லோரும் கடுப்பாயிட்டாங்க. என்னம்மா யாரு நீ, நீ எதுக்கு இங்கே வந்து நிறுத்துன்னு சொல்கிற, உனக்கும் எங்கள் குடும்பத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குங்கிற மாதிரி சிந்தாமணி கேட்கும்போது, உனக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, ஆனால் இப்போ தாம்பழம் தட்டு மாற்றணுன்ட்டு இருக்காருல்ல, அவருக்கும் எனக்கும் நிறையாவே சம்மந்தம் இருக்குது, அவரோட மனைவி தான் நான். அச்சச்சோ என்னது நம்ம ஒய்ஃப் இங்கே வந்துட்டா, நம்மள வேற மாட்டி விட்டுட்டாளேன்னு சொல்கிறப்ப ஸ்ரீஜாக்கு ஒன்றும் புரியாமல் வந்து தடுமாற்றத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல என்ன நடக்குது இசை? ஆமாம் இவங்க எல்லாமே வந்து வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, உங்களை ஏமாத்துறாங்க அத்தை. சுபத்ராவுக்கு ஒன்றும் புரியல. அவங்க மாமா அத்தைன்னு சொல்லிட்டு தானே வந்தாங்க. இல்லை அத்தை, அப்படி சொல்லி உங்களை ஏமாற்றிருக்காங்க அத்தை, இவரோட மனைவி இவங்க தான் அப்படின்னு அந்த இடத்துல சொல்கிறாங்க. சொல்லியா இதுக்கு மேலேயும் வந்து நிரூபிக்கணுமா அப்படின்னு சொன்னோன்னே எதுவும் சொல்ல முடியாமல் நிற்கிறாங்க. இவர் பேச முடியாமல் அமைதியாக இருக்கிறத பார்த்தாலே தெரியுது. அப்போ நான் ஸ்ரீஜா வந்து உங்களை நம்ப வச்சு ஏமாத்திருக்கான்னு தெள்ள தெளிவாக தெரியுதுல்ல அப்படின்னு இசை வந்து சொல்கிறாங்க. இந்த விஷயத்துல இப்படி வந்து சொல்கிறாளே, என்னென்ன விஷயத்தில் என்னென்னலாம் சொல்லியிருக்கான்னு ஒன்றும் புரியல அப்படின்னு சொன்னோன்னே ஸ்ரீஜா மாட்டுக்கும் கேள்வி கேட்குறாங்க. நம்ம சுபத்ரா கடுப்பாயிட்டு, என்ன உண்மையிலே இவங்க உன்னோட சொந்தம் இல்லையா? உன்னோட உண்மையான சொந்தம் யாரு தான்? நீ பொய் மேலே போய் வந்து பேசிகிட்டு இருக்க, உன் மேலே எனக்கு நம்பிக்கையே இல்லை, ஆரம்பத்துலேருந்து நான் உன் மேலே நம்பிக்கை வச்சது எல்லாம் தப்பாக போச்சா அப்படின்னு அந்த இடத்துல சுபத்ரா வந்து கேட்குறாங்க. இந்த விஷயத்தில் மட்டும்தான் நீ பிரச்சனை பண்ணி வச்சிருக்கியா, இல்லை எல்லா விஷயத்துலையும் நீ பிரச்சனை பண்ணி வச்சிருக்கியா, எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே அவங்களாலே எதுவுமே பேச முடியாமல் நிற்கிறாங்க. அச்சச்சோ, ஏதாவது சொல்லி சமாளிக்கணுமே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு சொல்கிறப்ப, அத்தை அவங்கள நம்பாதீங்க அத்தை, எனக்கு தெரிஞ்சு அன்னைக்கு எதுவுமே நடக்கலைங்கிறத கூட நான் நிரூபித்து காட்டினதை இவ மாற்றி பேச வச்சுட்டா, இவளோட தோழிங்கிறனால தான் எல்லாமே வந்து மாற்றுறாங்க, எல்லாமே மாற்றிருக்கலாம். என் நிலமையிலேருந்து யோசிச்சு பாருங்கள், நான் எப்படி எங்கள் அம்மாக்கிட்டேயும் அப்பாக்கிட்டேயும் சொல்ல முடியும், அதே மாதிரி எங்கள் அத்தை மாமா கிட்டேயும் சொல்ல முடியாது, சொல்ல முடிகிற அளவுக்கா நான் இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு ஐயோ பாவங்கிற அளவுக்கு பிளேட்டை திசை திருப்பி போடுறாங்க. ஷீஜா அந்த இடத்துல நீ என்ன வேணான்னு சாக்கெல்லாம் வந்து சொல்லு, அதெல்லாம் கேட்கணுன்னு துளி கூட எனக்கு அவசியம் இல்லை. என்னடி நினச்சிட்டு இருக்கேன் உன் மனசில், இஷ்டத்துக்கு இப்படி தான் வந்து பேசுவியா? கேளுங்க அத்தை, நல்லா கேளுங்க, எனக்கு ஆரம்பத்துலேருந்து இவன் மேலே சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப விஷால் வந்து நிற்கிறாங்க. இதை நான் உன்கிட்டேருந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு ஸ்ரீஜா வந்து காலில் வந்து விழுவுறாங்க. நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், ஆனால் எனக்கு வேறு வழி தெரியல, என் நிலமையிலேருந்து யோசிச்சு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு அந்த இடத்துல வந்து கெஞ்சுறாங்க. நான் இப்போ ஒரு அதிரடியான முடிவெடுக்கணும், இந்த சுபத்ரா யாருன்னு கொஞ்ச நேரத்தில் எல்லாருக்கும் புரிய வரும்னு சொல்லிட்டு அரை மணி நேரத்தில் நான் ஒரு முடிவெடுக்கிறேன்னு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. இன்னமும் எதுக்கு சார் அடுத்த இது வந்து வாங்கலான்னு நிற்கிறீங்களா, இங்கேருந்து போங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலான்னு சொன்னோன்னே மண்டபத்தை விட்டு போகிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த இசை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு எப்படிம்மா இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு கேட்குறாங்க. உடனே நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. ஓ, இப்படி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், மற்றபடி எனக்கு நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொன்னோன்னே இசை மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, இப்படியெல்லாம் துளி கூட வந்து அவ பொய் சொல்ல மாட்டான்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப இந்த விஷயத்த அண்ணி எந்த அளவுக்கு முடிவெடுப்பாங்கன்னு தெரியல, இப்படி கடைசி நேரத்தில் இது மாதிரிலாம் வந்து நடக்குதே அப்படின்னு சொல்கிறப்ப உடனே மூத்த பையன் இருக்காங்களா ராகவ், அவங்க மாட்டுக்கும் அம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. கூட வந்து வர்ஷினியும் பேசுகிறாங்க. அத்தை எல்லாரும் சொல்கிற மாதிரி நான் எங்கள் அக்காக்காவோ இல்லை எங்கள் அக்காவுக்கு வாழ்க்கை நல்லபடியாக கிடைக்கணும், பணக்கார வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காகவோ நான் எந்த முடிவும் எடுக்கலை. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. இல்லைம்மா, நான் உன்னை தப்பாக நினைக்க மாட்டேன், சொல்லுமா அப்படிங்கிறாங்க. எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை எல்லாத்தையும். இல்லைம்மா, ஒரு விஷயத்தில் அவள் இது மாதிரிலாம் சொல்லிட்டாங்கிறப்ப நம்ம அவள் வாழ்க்கையை வந்து தூக்கியெல்லாம் போட முடியாது. அவளும் பாவம் தானே, அவள் ஏதோ பாட்டப்பட்டுட்டா. கடைசி நேரத்தில் எனக்கு என்ன முடிவு எடுக்கணும்னு தெரியாமல் நான் எங்கள் சொந்தத்துக்கு ஃபோன் அடிக்காமல் இது மாதிரி நடிக்கிறதுக்கு ஆளை கூப்பிட்டு வந்தேன்னு சொன்னான். அதில் பெருசாக எதுவும் தப்பு இருக்கிற மாதிரி தெரியல. தப்பெல்லாம் நம்ம பையன் மேலே இருக்கிறப்ப நம்மளால் கண்டிக்க தான் முடியும் தவிர ஒரேடியாக அவளை இங்கேருந்து போகலாம் சொல்ல முடியாது. நான் சொல்கிறது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, பார்த்தீங்களா இன்னமும் இந்த விஷயத்தினால எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போச்சே. காலையில் விடிஞ்சா முகூர்த்தம், இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஸ்ரீஜா வந்து வராங்க. சுபத்ரா கிட்ட நான் தான் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டேன்ல அத்தை, ஏன் அத்தை என்னை புரிஞ்சுக்க மாட்டீங்களான்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இல்லைம்மா, இப்படியே நீ பண்ணிக்கிட்டே இருந்தனா நீ ஒரு காலத்தில் நல்ல முடிவு எடுக்க வேண்டிய நேரத்தில் தப்பான முடிவு எடுத்துட்டா என்ன பண்ணுறது? அதை நினச்சி தான் எனக்கு கவலையாக இருக்குது. இல்லை அத்தை, இனிமேட் சத்தியமாக நான் எந்த விதத்துலையும் பொய் சொல்ல மாட்டேன், என்னை நம்புங்க அத்தைங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க ஸ்ரீஜா.